அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, வருகிற 15ஆம் தேதி சனிக்கிழமை அன்று மண்ணடியில் இஸ்லாத்திற்கு எதிரான சீமானின் கொள்கை கோட்பாடுகளையும் நடவடிக்கைகளையும் தெளிவுபடுத்துவதற்காக ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்திருந்தோம். இதெல்லாம் நீங்கள் அறிவீர்கள். அந்த பொதுக்கூட்டத்திற்கு முறைப்படி நமக்கு காவல்துறையில் அனுமதியும் வழங்கிவிட்டார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய போஸ்டர்கள், பிரசுரங்கள் வழியாக அந்த சீமானுடைய முகத்திரையை கிழிக்கும் வகையிலான வீடியோக்கள் எல்லாம் போட்டு விளக்கப்படும் என்று நம்ம அறிவித்திருந்தோம். பொதுக்கூட்டம் என்று நம்ம அனுமதி வாங்கியிருந்தாலும் நம்முடைய விளம்பரங்களில் என்ன குறிப்பிட்டோம் என்று சொன்னால், வெறும் உரையாக மாத்திரம் அது இருக்காது, இன்னும் பல விஷயங்களை எல்லாம் சான்றுகளோடு நம்ம எடுத்துக்காட்ட வேண்டி இருக்கிறது என்று நம்ம அறிவித்திருந்தோம். இந்த அறிவிப்புக்கு பிறகு உளவுத்துறை, காவல்துறை அதிகாரிகள் தங்களுக்குள்ளே ஆலோசனை செய்து, அரசாங்கத்திலேயும் ஆலோசனை செய்துவிட்டு, அந்த வீடியோக்கள் போடுவதற்கு உங்களுக்கு அனுமதி இல்லை, அதனால் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் என்று தெளிவாகவே சொன்னார்கள். பல வகையில் நம்ம விளக்கி சொன்ன பிறகும் கூட இல்லை, அதில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும் என்பதையே ஒரு பதிலாக சொல்லி, இப்போதைக்கு உங்களுக்கு மீட்டிங் போட்டு பேசுவதற்கு அனுமதி இருக்கிறது, நீங்கள் அவரை பற்றி என்ன பேசணுமோ பேசிக்கொள்ளுங்கள், ஆனால் அந்த வீடியோக்கள் போடுவது என்ற ஒரு விஷயத்தினால லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் வரும் அப்படிங்கிற மாதிரி உறுதிப்பட சொல்லிவிட்டார்கள். அப்போ இது வந்து நமக்கு ஒரு வியப்பாகவும் இருக்கவில்லை. என்று கேட்டால், இந்த சீமான் விஷயத்தில் தமிழக அரசாங்கம் வந்து ஒரு முதுகெலும்பில்லாத ஒரு முறையில் தான் நடந்து வருகிறதை பார்க்கிறோம். நீ வெங்காயத்தை வீசு, நான் வெடிகுண்டை வீசுவேன்னு சொன்னால் கூட அவர் மேலே கை வைப்பதற்கு நடுங்கக்கூடிய வகையில் ஒரு கோழைத்தனமான ஒரு அரசாங்கமாக இருப்பதை நம்ம பார்க்கிறோம். அங்கே ஆந்திராவில் வந்து ஒரு நடிகன் ஒரு நிகழ்ச்சிக்கு வரும்பொழுது கூட்ட நெரிசலில் ஒரு இழப்பு ஏற்பட்ட காரணத்திற்காக சீமானை விட 200 மடங்கு செல்வாக்கு மிக்க ஒரு நடிகனை பிடிச்சி ஒரு செகண்டில் தூக்கி உள்ளே வைக்கிறாங்க, பிரச்சனை நடவடிக்கை எடுப்பதாக இருந்தால். இங்கே என்ன என்று கேட்டால், அப்பாவிகளை பிடித்து சிறையில் அடைப்பதற்கு முன் வருகிறார்களே தவிர பிரச்சனை வரக்கூடியவர்களாக இருந்தால் கை வைக்கக்கூடாதுங்கிற அளவில் சீமானுக்கு பயப்படக்கூடிய ஒரு கோழைத்தனமான ஒரு அரசாங்கமாகத்தான் இந்த அரசாங்கத்தை பார்க்கிறோம். அதனால தான் இந்த வீடியோ போட்டால் என்ன சட்டம் உங்களுக்கு பிரச்சனை வந்துடும், அப்படி பண்ணுவதற்கு எவனுக்கு தைரியம் இருக்கிறது? அவங்களுக்கே தெரியும் யார் வரமாட்டாங்கண்டு. ஆனால் இவங்க வந்து ரொம்ப அஞ்சு நடுங்குகிறார்கள். அவன் ஏதாவது கத்துவான்னு பயந்து கொண்டு என்ன செய்கிறார்கள்னு கேட்டால், இந்த அரசாங்கம் வந்து ஒரு கோழைத்தனமான ஒரு முறையில் இந்த முடிவு எடுத்து விட்டார்கள். பலகட்ட முயற்சிகள் நம்ம செய்து பார்த்த பிறகு கூட ஒரே சட்டம் ஒழுங்கு சட்டம் ஒழுங்குங்கிறதை சொல்கிறார்கள். அப்புறம் நம்ம மீட்டிங்குரிய நிர்வாகிகள் அனைவரையும் கலந்து ஆலோசித்த வகையில், அதாவது இந்த வீடியோ போடாமல் இந்த மீட்டிங் வந்து வெற்றி பெறாது, முழுமை பெறாது. நம்ம சீமான் மீது சொல்லக்கூடிய விஷயங்களுக்கெல்லாம் அதுக்குரிய ஆதாரங்களை போட்டு போட்டு காட்டினால்தான் மக்களுக்கு அது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். சாதாரண பொதுக்கூட்டம் மாதிரி இருந்து என்று சொன்னால் மக்களை வெறுத்து போய் விடுவார்கள். இதற்கு தானே எங்களை அழைத்தீர்கள் என்று கேட்பார்கள். நம்ம வெறுமனே குற்றச்சாட்டு மாதிரி சொல்லிட்டு போகாமல் அதுக்குரிய சான்றுகளை எல்லாம் எடுத்து எடுத்து போட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் இந்த தலைப்பில் வேறு மார்க்க சம்பந்தமான உரையாக இருந்தால் எதுவும் போட்டுக்காரன்னு அவசியம் கிடையாது. ஒரு எதிரியை தோலுரித்து காட்டக்கூடிய ஒரு நிகழ்ச்சி என்று சொல்லும் பொழுது அது தக்க முறையில் தோலுரித்து காட்டினால்தான் அது பயனுள்ளதாக இருக்கும். உள்ளூர் மக்களும் சரி, வெளியூர்லேருந்து பயணித்து வரக்கூடிய மக்களுக்கும் என்னவாக இருக்கும், அது பயனுள்ளதாக இருக்கும். சும்மா பொதுக்கூட்டமாக போட்டோம் என்று சொன்னால் மக்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், நமக்கு அது மன நிறைவாக இருக்காது என்ற மஷோரா செய்து இந்த வீடியோவுக்கு அனுமதி பெறுவதற்கான எந்த முயற்சிகளும் வெற்றி தரவில்லை, அது பயனளிக்கவில்லை என்ற ஒரு நிலையில் அப்போ இப்போதைக்கு மீட்டிங்கை நம்ம நிறுத்தி விடுவோம், பிறகு நம்ம அந்த மீட்டிங் எடுத்த இதே மாதிரியான முயற்சிகளை நோன்புக்கு பிறகு எடுத்து பொதுவாக மார்க்க சம்பந்தமான ஒரு பொதுக்கூட்டமாக பிறகு நடத்தி கொள்வோம் என்று முடிவு செய்திருக்கிறோம். இந்த மீட்டிங்கை வந்து பொதுக்கூட்டம் வந்து இப்போ இல்லை என்பதுதான் உங்களுக்கு செய்யக்கூடிய அறிவிப்பு. அதே நேரத்தில் வந்து பொதுக்கூட்டத்தை விட சிறப்பான முறையில் இந்த சீமானை தோலுரிப்பதற்காக வேண்டி அதே சனிக்கிழமை என்று இரவு 7 மணிக்கு நிகழ்ச்சின்னு போட்டிருந்தோம். அதை வந்து ஒரு 8 மணின்னு ஆக்கி கொண்டு 8 மணி, இரவு 8 மணியிலிருந்து ஒரு 10 மணி வரைக்கும் இந்த சீமான் சம்பந்தமான விஷயங்களை எல்லாம் நம்முடைய சமூக ஊடகங்கள் அனைத்திலையும் நேரடியாக நம்ம லைவாக உங்களுக்கு அதை ஒளிபரப்புகிறோம். அதில் அவர் என்னென்னவெல்லாம் இஸ்லாத்துக்கு எதிராக நம்ம ஜீவா டுடேயில் சில விஷயங்களை சொல்லியிருக்கிறோம். அது ஒரு 10% கூட இல்லை. இன்னும் சொல்ல வேண்டிய சீமானை பற்றி அம்பலப்படுத்த வேண்டிய விஷயங்கள் இன்னும் 90% ஒரு செய்திகள் இருக்கின்றன. அவற்றையெல்லாம் கண்டிப்பாக இவங்க சீப்பை ஒழித்தா கல்யாணத்தை நிப்பாட்டிடலான்னு சொல்கிற மாதிரி இந்த பொதுக்கூட்டத்தை வந்து இதை வீடியோ போட மறுத்துவிட்டால் உடனே அந்த நிகழ்ச்சி அவனை பற்றி அம்பலப்படுத்துகிற விஷயங்கள் வந்து மறைஞ்சு போயிடாது. அதை விட வேகமாக அதை விட அதிகமான மக்களை சென்றடக்கூடிய வகையில் அந்த சனிக்கிழமை இரவு 8 மணியிலிருந்து சரியாக 8 மணிக்கு சீமானை பற்றிய அந்த விளக்க உரை உங்களுக்கு லைவில் வந்துவிடும்.
அதில் வந்து அனைத்தையும் நம்ம போட்டு காட்டுவோம். நேரடியாக என்னென்ன ஆதாரங்கள் வைத்திருக்கிறோமோ அது அனைத்தையும் நம்ம தெளிவுபடுத்தி இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி கண்டிப்பாக நடக்கிறது. பொதுக்கூட்டம் என்பதுதான் இல்லையே தவிர நீங்கள் உங்கள் உங்கள் பகுதியில் இருந்து கொண்டு இதை லைவாக நேரடியாக பார்க்கக்கூடிய வகையில் அதை விட சிறப்பாகவும் இதை செய்ய முடியும். இங்கேருந்து நம்ம போடும் பொழுது அந்த வீடியோக்கெல்லாம் எடுத்து காட்டுவது வந்து ரொம்ப எளிதான முறையில் உரையோடு இணைந்த வகையில் அது என்ன செய்யும், சிறப்பாக உங்களுக்கு அது கிடைக்கும். அதனால் வந்து அந்த அதே நிகழ்ச்சி வந்து கண்டிப்பாக இருக்கிறது. சீமானுடைய முகத்திரையை தோலுரித்து காட்டக்கூடிய வகையில் நேரலை மூலமாக அனைத்தையும் நம்ம செய்ய இருக்கிறோம். இதில் இதற்காக நிதி உதவி அளித்தவர்கள் வந்து சிறிய அளவில் செலவாகி போஸ்டர் நோட்டீஸ் செலவாகிவிட்டாலும் கூட இன்னும் பலர் வந்து நிதி அளித்திருக்கிறீர்கள். அப்போ அது சம்பந்தமாக நம்ம ஆலோசனை செய்த வகையில் இந்த வகைக்கு அனுப்பிய வாக்களித்த நிதிகள் வந்து சேரும் என்று சொன்னால் நம்ம ரமலானுக்கு பிறகு நடத்த இருக்கின்ற அந்த பொதுக்கூட்ட வகைக்காக நம்ம ரிசர்வில் வைத்துக்கொள்வோம், அதை ஒரு இப்போ வைத்துக்கொள்வோம் என்று முடிவு செய்திருக்கிற காரணத்தினால் அது இந்த நிதியை வந்து வேறு வகைக்கு இன்ஷா அல்லாஹ் செலவழிக்கப்படாது. அதுக்கென்று உள்ள நிதியை கொடுத்துருக்குறீங்க. இதனால் இதை விட ஒரு சிறந்த ஒரு தலைப்பில், மார்க்க சம்பந்தமான ஒரு தலைப்பில் ரமலானுக்கு பிறகு அந்த பொதுக்கூட்டம் நடத்தும் பொழுது அது நீங்கள் அளித்த நிதி வந்து உரிய முறையில் மார்க்கத்திற்கு பயனுள்ள வகையில் அது பயன்படுத்தி கொள்ளப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். இதனால் நம்ம வந்து மீட்டிங் நடத்துவதற்கு நமக்கு தடையெல்லாம் போடலை. மீட்டிங் நடத்திக்கிறீங்கன்னு இப்போவும் சொல்கிறாங்க, நீங்கள் மீட்டிங்கை நடத்துங்க, பொதுக்கூட்டமாக நடத்துங்கன்னு தான் கேட்குறார்கள். இந்த தலைப்புக்கு அது பயனற்றது. அந்த அந்த காரணத்தினால் இந்த தலைப்புக்கு இது வெறுமனே உரையாக நிகழ்த்துவது போதுமான பயன் தராது, அறவே பயன் தராது சொல்லப்போனால். அதனால் இதை பண்ணுறோம். இந்த சமூக ஊடகத்தில் ஒளிபரக்கூடிய அந்த நிகழ்ச்சிகளை வந்து எந்த யூடியூப் சேனல்காரர்களும் என்ன செய்யலாம், அதே நேரத்தில் இதிலிருந்து எடுத்து அவங்களும் ஒளிபரப்பிக் கொள்ளலாம். உரிமையெல்லாம் கிடையாது. யார் யாரெல்லாம் விரும்புகிறீர்களோ அவங்களாம் என்ன செய்யலாம், இந்த லைவ் போடும் பொழுது இதனுடைய லிங்க் எடுத்து உங்களுடைய பேஜ்கள்லையும் போட்டுக்கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க சீமான் சம்பந்தப்பட்ட விஷயமாக மட்டும்தான் இருக்கும். மத விஷயம், மார்க்க விஷயங்கள்லாம் அதெல்லாம் உங்களுக்கு வராது. அதனால் எல்லா யூடியூப் சேனல்களும் முகநூலில் இருக்கிறவர்களும் என்ன செய்யலாம், இந்த நம்முடைய சேனலில் இருந்த நீங்கள் உங்கள் உங்கள் இதெல்லாம் நீங்கள் லிங்க் கொடுத்து கொள்ளலாம், லைவ் பண்ணி கொள்ளலாம். அதுலேருந்து ஒரு காப்பி ரைட்டும் பண்ணவில்லை என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். வேறு எதுவும் சொல்ல வேண்டியிருக்கா?
வேறு எதுவும்
எல்லாம் வந்துருச்சா? சரி, ஓகே. அப்போ இதுதான் முக்கியமான அறிவிப்பு. அதனால் நம்ம தொய்வடைய தேவையில்லை. விளங்குதா? மெசேஜ் அவருடைய மெசேஜை கொண்டு போகணும். மீட்டிங்கில் வந்தால் ஒரு 3000-4000 பேர் உட்காந்து கேட்பாங்க. அவங்க அதை விட பன்மடங்கு மக்கள் என்ன செய்வாங்கன்னா இருந்த இடத்துலேருந்து கேட்க போகிறாங்க. அதை விட சிறப்பாக நல்ல கவனமாக கேட்க போகிறார்கள். அதுபோக வெளியூர்களில் உள்ளவர்கள் இந்த மாதிரி இதுக்காக வேண்டிய வாகனங்கள் அதெல்லாம் போய் புக் பண்ணியிருந்தீங்கன்னா அதெல்லாம் கேன்சல் பண்ணிக்கிறங்க. அதுக்குன்னு வருவதற்காக பண்ணியிருக்கீங்க இல்லையா? அதனால் அந்த மாதிரி ஏற்பாடு செஞ்சுருந்தாலும் அதுகெல்லாம் கேன்சல் பண்ணிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்கள் அந்தந்த பகுதிகளில் லைவ் செய்யப்படும் என்பதை விளம்பரப்படுத்துங்க. இந்த உங்களுடைய முகநூல்களில், பேஜுகளில், பேனர்களில், நோட்டீஸ்கள் மூலமாக வரக்கூடிய சனிக்கிழமை இரவு 8 மணி முதல் அந்த சீமான் குறித்த அவருடைய இஸ்லாத்துக்கு எதிரான செயல்பாடுகளும் சமுதாய ஒட்டுமொத்த மனித குலத்துக்கு எதிரான செயல்பாடுகளும் தக்க ஆதாரங்களோடு லைவில் வந்து உங்களுக்கு தெளிவுபடுத்தப்படும் அப்படிங்கிற ஒரு நியூஸை வந்து பரவலாக மக்கள்கிட்ட கொண்டு போனீங்கன்னா இன்னும் அதிகமான மக்கள் என்ன செய்வாங்க, அதை கேட்டு பயன்பெறுவார்கள் என்பதை சொல்லி முடித்துக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.